எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு Muthumathi Samayalல வந்து ஒரு கீரை பொரியல் செய்ய போகிறோம். பொன்னாங்கண்ணி கீரை இது. 2 கட்டு கீரை எடுத்து நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இது ரொம்ப நல்லது கண்ணுக்கு. சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்கு. ஜீரகம், தேங்காய், ஒரே ஒரு பச்சை மிளகாய், இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் வந்து கடுகு உளுந்து பருப்பு, சின்ன வெங்காயம், 3 காஞ்ச மிளகாய். எவ்வளோ வெங்காயம் போடுறோமோ அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கீரை. நம்ம ஜீரகம் வந்து அரைச்சிருக்கோம், அதனால் நான் ஜீரகம் போடலை. அதனால் ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு தான் செய்யணும். இந்த கீரையை வந்து போட்டுடலாம். கீரை கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ வந்து லைட்டாக நம்ம உப்பு போட்டுடலாம். கீரையை மூடி வைக்காம தான் செய்யணும். கீரைக்கு தேவையான அளவு உப்பு, குடல் புண்ணுலாம் இந்த கீரை ஆத்திரும், நல்லது. கீரை ரெடி ஆயிடுச்சு. நம்ம அந்த அரைச்ச இதை போட்டுடலாம். தேங்காய், ஜீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகாய். வதங்கினோன்னா கொஞ்சமாக போயிடுச்சு. பொன்னாங்கண்ணி கீரை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கொடுங்க. Thank you.